அஸ்ஸலாமு அலைக்கும். bjp ஆட்சி பொறுப்பேற்றது முதல் முஸ்லிம்களை எவ்வாறெல்லாம் பாதிக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் பாதிக்க முயற்சித்து வருகிறது. எத்தனையோ முஸ்லிம்களை பசுவின் பெயரால் தெருக்களில் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிருகத்தின் பெயரால் மிருகங்களுக்கு கூட இல்லாத கொடூரத்தை மனிதர்களின் உடலில் கம்புகளால் வெறித்தனமாக அடிக்கும்போது அந்த பயங்கரவாதிகள் கூச்சலிட்டது ஜெய் ஸ்ரீ ராம் என்று. எந்த கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக இவர்கள் இப்படி மனிதர்களை கொன்று குவிக்கிறார்கள்? சமீபத்தில் ஒரு வீடியோவில் ஒரு இந்து சிறுவன் இந்து மத கோட்பாடுகளை பற்றி பேசுவதை பார்த்தேன். அதில் இவர்கள் செய்யும் இந்த காரியங்களை நியாயப்படுத்தும் ஒரு வார்த்தையை கூட நான் காணவில்லை. அதாவது உண்மையான இந்து மதத்தில் இந்த சங் பரிவார் பயங்கரவாதிகள் செய்வது தவறுதான். ஆக இது இந்து மதத்திற்காக நடக்கும் போராட்டம் என்று சொன்னால் அது முற்றிலும் தவறு. பின்னே இவர்கள் ஏன் தெருக்களில் மனிதர்களை அடித்துக் கொல்கிறார்கள்? ஆம், அவர்களின் தலைவர்கள் மதத்தின் பெயரால் மக்களை ஒருவருக்கொருவர் மோதவிட்டு ஆட்சியை பிடிக்க விரும்புகிறார்கள். அதிகாரத்தை அடைய வேண்டும். அதற்காக அறியாமையில் இருக்கும் முட்டாள் சங் பரிவார் பயங்கரவாதிகளை அவர்களின் மத உணர்வை பயன்படுத்தி முஸ்லிம்களுக்கு எதிராக திருப்புகிறார்கள். இதற்காக அவர்களின் தலைவர்கள் பகிரங்கமாக மேடையில் ஏறி ஜனநாயக இந்தியா என்று சொல்லப்படும் இந்தியாவில் வகுப்புவாதத்தை பேசுகிறார்கள். இதற்கு எத்தனையோ உதாரணங்கள் நம் முன் உள்ளன. டெல்லியில் ஒரு தலைவரின் உரையை தொடர்ந்து அங்கு வகுப்பு கலவரம் வெடித்தது. குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடந்த ஒரு காலத்தில் ஒரு பாஜக தலைவர் முஸ்லிம்களை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதாவது தங்கள் சொந்த நாட்டில் தங்கள் குடியுரிமைக்கு சிலர் அச்சுறுத்தல் விடுத்த போது அதற்கு எதிராக போராட்டம் செய்த இந்திய மக்களை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று சொன்னவர் இந்திய பாராளுமன்றத்தில் ஒரு அமைச்சராக இருந்தவர். இந்திய முஸ்லிம்களை ஷூடட் சைடு செய்ய வேண்டும் என்று சொன்ன அவரது பெயர் சுரேஷ் அங்காடி. ஆனால் கொரோனா என்ற மாபெரும் தொற்றுநோய் வந்தபோது அவர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இறந்தார். இறந்தார் என்று சொல்லும்போது சிலருக்கு அது அநாகரிகமாக தோன்றலாம். ஆனால் மிருகங்களையே வெட்கப்படுத்தும் வகையில் மனிதர்களை கொல்ல கூட்டு சேர்ந்த இந்த மிருக மனம் படைத்தவர்களை இறந்தார் என்று சொல்லவே விருப்பம். ஆனால் கொரோனா எல்லோருக்கும் வரலாம், அது கொடூரர்களுக்கு மட்டுமல்ல என்று கேட்பார்கள். ஆனால் நல்ல மனிதர்களுக்கு இந்த உலகில் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு தப்பிக்க அல்லாஹ்வின் தீர்ப்பின் மூலம் இது நடக்கிறது. ஆனால் இந்த உலகில் சொர்க்கம் போல வாழ்ந்தவர்களை அவர்கள் ஒருபோதும் விரும்பாத நரகத்திற்கு அனுப்புவதற்கு இந்த கொரோனா ஒரு தண்டனையாக இருக்கிறது. அல்லாஹு குரானில் கூறியுள்ளபடி ஆணவம் கொண்ட மனிதர்களுக்கு அவர்களின் காலம் வந்துவிட்டால் அவர்களை தண்டிப்பார். ஆம், முஸ்லிம்களை சுட்டுக் கொல்ல உத்தரவிட்டவர்களுக்கு அல்லாஹு கொடுத்த ஒரு தண்டனையாகவே அந்த அமைச்சருக்கு நடந்தது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களை தாக்கும் வன்முறையாளர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக சிறப்பு துவா செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துவாவுடன்.